அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது saree தான். அது என்ன சாரின்னு பார்க்குறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமே வந்து பியூர் காட்டன் saree. இதில் எந்த மிக்சிங்கும் கிடையாது. பார்டரில் மட்டும் ஜரி ஒர்க் இருக்கும். அது சில சாரிகளில், சில சாரியில் வந்து அந்த நூலில் வச்சு பார்டர் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. ஃபுல்லாகவே வீவிங் தான். இதில் பிரிண்ட் எதுவும் கிடையாது. நீங்கள் இந்த இதில் பார்க்குற saree எல்லாமே வந்து மதர்ஸ் டேக்கு நம்ம அம்மாவுக்கு கிஃப்டாக வாங்கி தரலாம். கொஞ்சம் ஏஜ் ஆனவங்க இருந்தாங்க, ஒரு 50 அபோவ் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி saree வாங்கி கொடுக்கும்போது அவங்க ரொம்ப கம்ஃபர்டபுளாக, அதுவும் ஒரு அழகான saree அவங்களுக்கு கிஃப்டாக கொடுக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக வாங்கிப்பாங்க. அதே மாதிரி அதை யூஸ் பண்ணவும் செய்வாங்க. இப்போ இந்த மாதிரி சாரீலாம் பார்த்தீங்கன்னா இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டுறது தான். நமக்கு அம்மா இருக்காங்க, கொஞ்சம் ஏஜான அம்மா இருக்காங்க, அவங்களுக்கு வந்து இந்த வெயிலுக்கு இப்போ காட்டன் saree வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த சாரியை வந்து கிஃப்டாக பண்ணலாம் அவங்களுக்கு. ஏன்னா இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். அவங்களுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இந்த வெயிலுக்கு ஃபீல் ஆகக்கூடிய ஒரு saree. இதில் நிறைய கலர் இருக்குது. நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு ஏதாவது saree உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒவ்வொரு கலர் காம்பினேஷனும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி ட்ரெடிஷ்னலாகவும் இருக்கும். பார்டர் ஒர்க்குமே அந்த மாதிரி தான் ட்ரெடிஷ்னலாக ட்ரெண்டியாக இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா இது எல்லா ஏஜ் பீப்புளும் கட்டிக்கிற மாதிரியான சாரீங்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து செக்குடு saree. இந்த மாதிரி saree நிறைய இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இதை ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல் கொடுத்துட்டீங்கன்னா என்னோட அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு இதில் ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணிடுங்க. நீங்கள் ஆர்டர் பண்ணதுலேருந்து 2 நாள் கழித்து உங்களுக்கு saree வந்து சேரும். Saree வந்து சேரும்போது இதை ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். ஓப்பன் வீடியோ எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்ததுன்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்காக. இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.